வந்து கிராவிட்டி, பூமியோட மேடு பள்ளங்கள். நான் சொல்லக்கூடிய வாஸ்து 30 வருஷத்துக்கு முன்னையோ 10 வருஷத்துக்கு முன்னையோ 300 வருஷத்துக்கு முன்னாடி வந்த வாஸ்து அல்ல. இது 3000 வருடங்களுக்கு முன்பு நம் முன்னோர்கள் வாழ்ந்த சிந்து சமவெளி நாகரிகத்தின் அடிப்படையில் உள்ள வாஸ்து. அப்போ இது எல்லாம் பாரம்பரியமாக பல பல வருடங்கள் ஆய்வு பண்ணி எடுத்த ஒரு நல்ல விஷயத்தை நான் கற்றுக்கொண்டு நான் வந்து கிட்டத்தட்ட இந்த 5 வருடங்களாக, முன்னாடி இருந்து ஜென்ரல் வாஸ்து பார்ப்பேன், இந்த அக்யூரேட்டாக இந்த இருப்பியல் வாஸ்துவை இந்த 5 வருடங்களாக நான் வந்து செயல்படுத்திட்டு இருக்கேன். எங்கள் வீட்டை வந்து ஃபஸ்ட்டு வந்து இருப்பியல் படி பக்காவாக பண்ணின பிறகு அபரிமிதமான வளர்ச்சி. பிள்ளைங்கள்லாம் அழகாக அவங்கவுங்க அவங்கவுங்க லைஃப்பில் அவங்கவுங்க அழகாக செட்டில் ஆகிட்டுங்க. நான் ஆரோக்கியமாக இருக்கேன், என் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கோம். தொழில் வெற்றி, இவ்வளோ பெரிய ஒரு நல்ல விஷயத்தை கொடுத்துருக்கிறது இருப்பியல் வாஸ்து. அதனால தான் எல்லாருமே உங்கள் வீட்டை ஒரே ஒரு முறை வாழ்நாளில் ஒரே ஒரு முறை இருப்பியல் படி செக் பண்ணி சரி பண்ணிக்கிட்டால் நிரந்தர தீர்வு கிடைக்கும். அதற்குண்டான வாய்ப்பை உருவாக்குறதுக்கு தான் இவ்வளோ விஷயங்களை நல்ல மலர் மருத்துவம், நம்